பத்து ரூபாய் பண்ணு ரெண்டு மட்டும் இருந்தால் போதுங்க. அப்படி வாயில் வச்சோன்னா கரையிற மாதிரி தித்திக்கிற மாதிரி ஒரு ஹெல்த்தியான குலோப்ஜாம் செஞ்சிடலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இந்த குலோப் ஜாமுன் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பால் பவுடரோ குலோப் ஜாமுன் மிக்ஸோ வாங்கவே தேவையில்லைங்க. நம்ம ரொம்ப சுலபமாக பத்து ரூபாய் பண்ணை வச்சு இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் நாட்டு சர்க்கரையை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குவாலிட்டியாக நல்ல ஒரு பேக்கரியில் வாங்கியிருந்தேன். நீங்கள் சாதாரணமாக பக்கத்தில் உள்ள பெட்டிக்கடை பண்ணில் கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் அந்த அளவுக்கு குலாப் ஜாமுன் டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா குவாலிட்டியான பண்ணுன்னா பாருங்கள், இந்த மாதிரி பிக்கும் போதே லேயர் லேயராக அந்த மேலே உள்ள தோலை மட்டும் எடுக்கும் போதே ரொம்ப சாஃப்டாக பண்ணு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து பெரிய பெரிய பேக்கரியில் வைக்கிற குலாப் ஜாமுன் மாதிரியே அதே டேஸ்ட்டுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் ரெண்டு பண்ணோட அந்த மேலே உள்ள லேயரை மட்டும் பிச்சுட்டு இதில் வந்து மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து கொடுத்துருவோம். ஸோ இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறல. இப்போ இந்த பண்ணை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். பண்ணு சாஃப்டாக இருக்கிறதுனால குலாப் ஜாமுன் நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். நல்லா வந்து சாஃப்டாக அப்படியே வந்து பண்ணு வந்து அப்படி கையில் தொட்டோன்னே ஒட்டுற மாதிரி வந்து ரொம்ப சூப்பராக வந்து அரைஞ்சிருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இப்போ வந்து வெறும் பாலை மட்டும் வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். பால் வந்து நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்சின பால் எடுத்துக்குவோம். இதை அப்படியே ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். ஸோ ரெண்டு பன் போட்டதுனால பார்த்தீங்கன்னா நல்லா எனக்கு பெரிய பெரிய குலாப் ஜாமுன்னா வந்துட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு குலாப் ஜாமுன் கிடைக்குங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து தேவையான அளவு நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்தும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஜாமுன். இப்போ நான் வந்து ஸ்பூனில் தான் எடுத்து சேர்த்துருக்கேன். எடுத்து சேர்த்துட்டு வெறும் பன்னு மட்டும் தாங்க சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே நான் இதில் சேர்க்கலை. இந்த மாதிரி பாருங்க, பிசையும் போதே வந்து ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும். ஏன்னா இதில் நெய்யும் நம்ம சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக வந்து நமக்கு குலாப் ஜாமுன் மிக்ஸ் மாதிரியே கிடைக்கும். ஸோ இதில் எந்த வித மாவு பவுடர் எதுவுமே நம்ம சேர்க்க கிடையாது. ஸோ இப்போ இந்த மாவு வந்து ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கிறதுனால நம்ம உடனே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டிடலாங்க. எனக்கு பன்னு வந்து நல்லா குவாலிட்டியான பெரிய பேக்கரியில் வாங்கினதுனால பார்த்தீங்கன்னா ஜாமுன் வந்து கொஞ்சம் கூட வெடிப்புகளே இல்லாமல் இவ்வளோ சூப்பராக வந்து ஜாமுனுக்கு வந்து குலோப் ஜாமுன் செய்கிறதுக்கு நமக்கு உருண்டைகள் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப சூப்பரான குலோப் ஜாமுனுக்கு பாருங்கள், வெறும் பண்ணை வச்சு நம்ம செஞ்சுருக்கோமான்னு ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அந்தளவு சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கால் லிட்டர் வந்து ஆயில் மட்டும் சேர்த்தா போதுங்க. கால் லிட்டர் ஆயில் வந்து எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. கடாய் வந்து நல்லா சூடாகட்டும். ஏன்னா பன்னு வந்து நம்ம வேக வச்சிருக்கிறதுனால நமக்கு உள்ளெல்லாம் மாவாலாம் இருக்காது. நம்ம நார்மலாக நீங்கள் எப்பவும் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தாவே போதுங்க. இப்போ சாதாரணமாக நம்ம குலோப் ஜாமுன் மிக்ஸ் எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஆயிலில் போட்டு எடுக்கும்போது மேலே மட்டும் நல்லா கலராக இருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். ஆனால் இப்போ இந்த பன் குலோப் ஜாமுன் நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாகவே நமக்கு வெந்து தான் இருக்கும். ஏன்னா பன் வந்து ஆல்ரெடி குக் ஆனது தான். அதனால எந்த மாவும் சேர்க்காததுனால நமக்கு வந்து நல்ல இந்த மாதிரி கோல்டன் கலர் கிடைக்கும் போது சூப்பராக குலோப் ஜாமுன் நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு நம்ம பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை கரெக்டாக வந்துட்டு நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு தாங்க சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு வந்து ஜாமுன் வந்து கம்மியான அளவுகள் தான். இப்போ நாட்டு சக்கரை பாருங்கள் பொங்கி வருது. இந்த நாட்டு சக்கரை பார்த்தீங்கன்னா அடியில் சப்போஸ் வந்து உங்களுக்கு மண் இருக்குன்னு ஃபீல் ஆனால் நீங்கள் வடிகட்டிக்கலாம். நான் வந்து குவாலிட்டியானதுன்னா அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இருந்தாலும் கொஞ்சம் கட்டுகள் இல்லாமல் இந்த மாதிரி வடிகட்டிட்டு இதில் வந்து அரை ஸ்பூன் வந்துட்டு ஏலக்காய் போட்டுட்டு இப்போ வந்து ஜாமுனை வந்து நம்ம உருண்டைகளை இதில் ஆட் பண்ணிடலாம். இதை மற்ற குலோப் ஜாமுன் மாதிரி ரொம்ப நேரம் நம்ம ஊற வைக்க வேணாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாவே ரொம்ப சாஃப்டாக நல்லா பஃபியாக ஊறி வந்திருக்கும். பாருங்கள், இப்போ திறந்து பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே எடுத்து சாப்பிடும் போதே அவ்வளோ ஒரு ருசியாக இருந்ததுங்க. ஸோ நீங்களும் நாட்டு சர்க்கரையை வச்சு ஒரே ஒரு முறை இந்த குலோப் ஜாமுன் மிக்ஸை ரெடி பண்ணி உங்கள் பசங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக கொடுங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த பன் குலோப் ஜாமுன் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இதே போல் பண்ணை வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு சூப்பரான டேஸ்டான இந்த பன் குலோப் ஜாமுன் வீடியோவை இன்றைக்கி இப்போவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.